கீழ்கண்ட எண் தொடரில் எத்தனை முறை ஐந்து என்ற எண்ணை முன்னதாக கொண்ட ரெண்டு அப்படிங்கிற எண் வருது அப்படின்னு, அதாவது அஞ்சுக்கு முன்னாடி ரெண்டு வரணும், அப்படி எங்கெல்லாம் வருது அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிக்கணும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இங்கே நிறைய நம்பர்ஸ் கொடுத்துருக்காங்களா, நான் வந்து இது கீழே எல்லாத்தையும் எழுதி வச்சுக்கிறேன். அதாவது என்ன பாருங்க, ஐந்து அப்படிங்கிற எண்ணுக்கு அடுத்ததாக வந்து என்ன வரணும்னு அர்த்தம், முன்னதாக கொண்ட ரெண்டுகள் என்ன செய்யணும்னு அர்த்தம், வரணும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஐந்துக்கு அஞ்சுக்கு அடுத்தால ரெண்டு வரணும். அந்த அஞ்சுங்கிற எண்ணை தான் முன்னாடி இருக்கணும், ரெண்டு வந்து பின்னாடி இருக்கணும். நம்ம தப்பாக மீன் பண்ணி இருக்கக்கூடாது. நானே ஃபஸ்ட் டைம் மீன் பண்ணும்போது தப்பாக தான் மீன் பண்ணேன். அதாவது என்ன அப்படின்னா அஞ்சு என்ற எண்ணை முன்னதாக கொண்ட ரெண்டு எத்தனைன்னு பார்க்கணும். நீங்கள் தெளிவாக சம்மம் வந்து கொஷின்ஸ் வந்து நல்லா திரும்ப ஒரு தடவை நல்லா ரீட் பண்ணி பாருங்க. அஞ்சுங்கிற எண்ணை முன்னதாக கொண்ட ரெண்டு, அப்போ அஞ்சு முன்னாடி இருக்கணும், ரெண்டு பின்னாடி இருக்கணும்னு அர்த்தம். அப்படி எத்தனை வருது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இங்கே பாருங்க, அஞ்சு முன்னாடி இருக்கா, ரெண்டு பின்னாடி இருக்கு. அடுத்து இங்கே பாருங்க, அஞ்சு முன்னாடி இருக்கு, ரெண்டு பின்னாடி இருக்கு. அடுத்து இங்கே பாருங்க, அஞ்சு முன்னாடி இருக்கு, ரெண்டு பின்னாடி இருக்கு. அப்போ எத்தனை டைம்ஸ் வந்துருக்கு, ஒன் டூ த்ரீ. அப்போ இங்கே த்ரீங்கிறது தான் கரெக்டான ஆன்சர். ஆனால் இந்த கொஷினில் நம்ம கொஷினை நல்லா ரீட் பண்ணி பார்த்துக்கணும். அஞ்சு என்ற எண்ணை முன்னதாக கொண்ட ரெண்டு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அப்போ ரெண்டுக்கு முன்னாடி அஞ்சு வரணுங்கிறது அர்த்தம். அதை நம்ம தெளிவாக நீங்கள் வாசித்து பார்த்துட்டு இதுக்கு ஆன்சர் பண்ணணும்.